මට ආදරේ.
என்னை நேசிக்கும் மக்கள் எனக்கு குறுஞ்செய்திகளை அனுப்பி தங்கள் கவலையை வெளிப்படுத்திய போதும், அவர்கள் என்னுடன் அழுத போதும் எனக்கும் அழுகை வந்தது. ஆனால் நாங்கள் இருவரும் ஜனாதிபதிக்கு பக்கபலமாக நிற்காமல் இருந்திருந்தால் அமைச்சரவையில் யாரும் பதவி பிரமாணம் செய்திருக்க மாட்டார்கள். ஹரினும் மனுஷவும் பதவி பிரமாணம் செய்து கொண்டால் தாமும் பதவி பிரமாணம் செய்து கொள்வதாக கூறினார்கள். அன்று நாம் பொறுப்பேற்று நாட்டை இயல்பு நிலைக்கு கொண்டு வரவில்லை என்றால் இன்று பங்களாதேஷின் நிலையே நாட்டுக்கு ஏற்பட்டிருக்கும். எமது தீர்மானம் கட்சியின் யாப்புக்கு அமைய பிழையானது. ஆனால் நாட்டு மக்கள் சாப்பிடவும் குடிக்கவும் மாணவர்கள் பாடசாலைக்கு செல்வதற்கான சூழலை உருவாக்குவதற்காகவும் மீண்டும் எரிவாயு வரிசையை இல்லாது செய்யவும் நாம் எடுத்த முடிவு தவறானதா? கட்சிகளின் முடிவுகளுக்காகவோ கட்சிகளின் விருப்பப்படி செயல்படுவதற்காகவோ நாங்கள் அரசியலுக்கு வரவில்லை. நாட்டு மக்கள் விரும்பும் வகையில் செயற்படுவதற்காகவே நாம் அரசியலுக்கு வந்தோம். எதிர்வரும் பதினாறாம் தேதி நாம் கூட்டணி ஒன்றை அமைக்க உள்ளோம். அந்த கூட்டணியில் இனவாதத்தை முன்வைப்போருக்கு இடமில்லை. எம்முடன் பாரிய கூட்டணியை அமைக்க ஒரு பெரிய குழு ஒன்று உள்ளது.